ஆஷா, பத்மா, சுபா மூவரும் சிறுவயதிலிருந்து சிறந்த நண்பர்கள். ஆஷா மற்றும் சுபா பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். அதே சமயம் பத்மா ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண். பத்மாவின் அம்மா அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவளுடைய தந்தை ஒரு பங்களாவின் செக்யூரிட்டி வேலை செய்து குடும்பத்தை கவனித்துக் கொண்டார். அந்த வேலையில் மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே சம்பாதித்தார். அந்த பணம் அவர் குடும்பத்திற்கு போதாமல் தான் இருந்தது. பத்மா தன் குடும்ப சூழ்நிலை நன்கு அறிந்திருந்தாள். அதனால் தன் சிறு சிறு ஆசைகளை தன் பெற்றோரிடம் கூறாமல் கிடைத்த வசதிகளை வைத்து வாழப் பழகியிருந்தாள். இதை அறிந்த பத்மாவின் இரண்டு தோழிகளும் அவர்களால் முடிந்த உதவியை பத்மாவிற்கு செய்து வந்தார்கள். ஒருநாள் கல்லூரியின் இறுதி ஆண்டில் மூன்று தோழிகளும் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருந்தார்கள். அதை கொண்டாடும் வகையில் தன் காரில் பத்மாவை அழைத்துக் கொண்டு ஒரு ஹோட்டலுக்குச் சென்றார்கள்.
உட்காரு பத்மா. இந்த ஹோட்டல்ல சமோசா ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த சாஸ் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தோம்.
அப்பா, இந்த சமோசா என்ன ருசியா இருக்கு, கரகரன்னு. உண்மையிலேயே வேற எங்கேயும் இப்படி ஒரு சமோசா கிடைக்குமான்னு தெரியல.
அங்க பாரு, அவ சமோசாவை இது வரைக்கும் பார்க்காத மாதிரி எப்படி சாப்பிடுறான்னு. இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் பணக்கார பொண்ணுங்கள ஃப்ரெண்டாக்கிட்டு அவங்க கூட சுத்திக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்றாங்க.
அந்த திமிர் பிடித்த பெண்களின் கேலி பேச்சை கேட்ட ஆஷா தன் சீட்டிலிருந்து எழுந்து அந்த பெண்களிடம் போய்,
உனக்கு இப்படி பேச வெக்கமா இல்ல? ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் பணத்தை பார்த்து வர்றது இல்ல, நல்ல மனச பார்த்து வர்றது. சரி வாங்க, இங்க இருந்து போலாம்.
நாட்கள் இப்படியே போகிறது. பின் ஆஷாவும் சுபாவும் பெரிய பணக்கார இடத்தில் கல்யாணமாகி போகிறார்கள். ஆயிரம் கனவுகளோடு பத்மாவும் தன் வசதிக்கு சரியான ஒரு பையனை கல்யாணம் செய்து கொண்டு தன் மாமியார் வீட்டிற்குள் முதல் முறையாக போகிறாள்.
வாம்மா பத்மா, இதுதான் இனி உன் வீடு. இது உன் நாத்தனார் சுசீலா, இது அவ பொண்ணு சங்கரி.
பத்மாவின் கணவன் மட்டுமே வேலை செய்து அந்த முழு குடும்பத்தையும் தோளில் தாங்கிக் கொண்டிருந்தான். சுசீலாவின் கணவன் ஒரு விபத்தில் தன் கால்களில் அடிபட்டு படுத்து படுக்கையாக வீட்டில் கிடந்தார். சுசீலா பத்மாவுக்கு அவள் அறையை காட்டினாள்.
அம்மா, சமையல் அறையில ஒரு காய்கறி கூட இல்ல. நான் என்ன சமைக்க?
இந்த நூறு ரூபாய் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வா.
பத்மா காய்கறி கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்தாள். அவள் போகும் வழியில் தள்ளு வண்டியில் ஒருவர் சமோசாக்களை விற்று கொண்டிருந்தார். பத்மாவால் சமோசா சாப்பிடும் ஆசையை அடக்க முடியவில்லை. இப்படி எப்போதும் கடைக்கு போனாலும் பத்மாவால் சமோசாக்களை வாங்க முடியாமல் வீடு திரும்புவாள். அப்படி ஒரு நாள் ஆஷாவும் சுபாவும் பத்மாவை பார்க்க அவள் வீட்டிற்கு வருகிறார்கள். பத்மாவின் ஏழ்மையான சூழலில் இருக்கும் மாமியார் வீட்டை பார்க்கிறார்கள்.
எப்படி இருக்க பத்மா?
ஆ, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
பத்மாவின் கிழிந்த துணியும் வாடிய முகத்தையும் பார்த்து ஆஷாவும் சுபாவும் அவளின் ஏழ்மை நிலையை புரிந்து கொண்டார்கள்.
பத்மா வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறா. நாம அவளுக்கு எதுனா செய்யணும். ஆமா, நாளைக்கு ரெண்டு பேரும் மறுபடியும் அவ வீட்டுக்கு போலாம்.
மறுநாள் ஆஷாவும் சுபாவும்
இந்த பத்மா, உனக்கு பிடிச்ச சமோசா சாப்பிடு.
நீங்க ரெண்டு பேரும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க.
அழாத, இந்த பணத்தை வச்சிக்கோ, ஒரு சமோசா கடைய ஆரம்பி.
பத்மா தன் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த பணத்தை வச்சு ஒரு சமோசா கடையை ஆரம்பிக்கிறாள். வியாபாரம் நன்றாக நடக்கிறது. ஆஷாவும் சுபாவும் தினமும் பத்மாவின் கடைக்கு வந்து சமோசாக்களை சாப்பிட்டுச் செல்கிறார்கள்.